ம்.
அது மறந்தே போயிட்டோமா நம்ம.
மற்ற எல்லாமே லட்டு தான்.
ஐயோ, நிறைய. இன்னைக்குன்னு பார்த்து இந்த கொழுக்கட்டை எங்க பழி வாங்குது. சூப்பரான கொழுக்கட்டை.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நம்ம வீட்டு விநாயகர் எப்படி இருக்கிறாருன்னு சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் அந்த எருக்கம்பூ மாலை சிறுசாயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, அவருடைய கிரீடத்தை சுற்றி வச்சு தான் அவ்வளோ அம்சமாயிடுச்சு. அதுக்கப்புறம் எருக்க அந்த அருகம்புல் அருகம்புல் வந்து நமக்கு வந்து அதிகம் கிடைக்கல, கொஞ்சமாக தான் கிடச்சிது. அது வந்து மாலைலாம் கட்ட முடியலைங்க. அதனால் அது பக்கத்துலேயே அப்படியே வச்சுட்டேன். பிரசாதம் எல்லாமே வச்சுட்டேன். இது எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வச்சுருக்கேன். எப்போவுமே சாதம் சாம்பார் தான் செய்வோம். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதுவும் இல்லாமல் நேற்றுலேருந்து வந்து தையல் வேலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுங்களா இந்த முகூர்த்த டைமில். அதனால் வந்து கொஞ்சம் சிம்பிளாகவே வந்து படைச்சிட்டேங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய கணவர் தான் வந்து சாமிக்கு வந்து தூபம் காமிச்சு விட்டுருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் இந்த டைம் விநாயகர் வந்து நான் விடுற மாதிரிலாம் இல்லைங்க, நான் வீட்டிலே வச்சுக்க போகிறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கிறாரு இந்த விநாயகர். இதுக்கப்புறம் ஒரு சின்ன வேண்டுதல் வச்சுருக்குறோம் இவர்கிட்ட, அது நல்லபடியாக நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வருஷம் கழித்து பொறுமையாக அவரை போயிட்டு நான் வழி அனுப்பிச்சி வைப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா அம்மாவோடைய கோலம். அம்மா வந்து வீட்டில் வந்து விநாயகர் கோலம் போட்டு இருந்தாங்க. அது எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது. இப்போலாம் அவங்க நிறைய இந்த மொபைலில் வந்து கோலம்லாம் பார்த்து நிறைய கற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய வந்து அவங்க இம்ப்ரூவ்மெண்ட்டு நல்லா தெரியுது அவங்கக்கிட்ட இருந்து. அதுக்கப்புறம் மதியம் சமைச்சு சாப்பிட்றதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஒன்றும் இல்லை, கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல், பாயாசம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல், இவ்வளோ தான். ஆனால் இதுக்கே நமக்கு வந்து இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா படைச்சி முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிற கொழுக்கட்டை மாவை வந்து செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு எந்த வருஷமும் இல்லாமல் இந்த வருஷம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கொழுக்கட்டை ஒழுங்காகவே வரல. காரணம் இந்த இந்த கொழுக்கட்டை மாவு தான். நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன், அரிசி ஊற வச்சுருந்து அதுலேருந்து மாவு எடுத்து கொழுக்கட்டை செய்வேன். அதில் அவ்வளோ ஒரு சூப்பராக சாஃப்டாக வரும். இந்த டைம் என்ன பண்ணிட்டேன்னா அந்த பாக்கெட் மாவு வாங்கியிருந்தேன். அது என்ன ஆச்சுன்னா அதோடைய ப்ராசஸ் எனக்கு தெரியல. ஆனாலும் சுடு தண்ணி ஃபஸ்ட்டு மாவு வந்து நல்லா நெய்யில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் சுடு தண்ணி வச்சு தான் பிசைஞ்சு அந்த தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டேன் போல். தப்பு என்னமோ என் மேலே தான், தண்ணி நிறையா ஊற்றிட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் மாவு போட்டு பிசைறேன், என்னென்னமோ பண்ணேன். ஆனால் அது வந்து என்னுடைய வணக்கத்துக்கு வரலை, அதோடைய வணக்கத்திலே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி இந்த அச்சு இருக்குது பார்த்திங்கன்னா, முறு இந்த முறுக்கச்சுன்ற பாருங்க, இந்த கொழுக்கட்டை அச்சு, இதை இது இருந்ததுனால தான் இன்றைக்கி நான் தப்பிச்சுனே சொல்லலாம். அதுக்கப்புறம் இதில் ஏதோ இப்படி இப்படி அப்படி இப்படின்னு வச்சு பிதுங்கி போய் தான் வந்துச்சே. இருந்தாலும் அதோடைய பூரணம்லாம் வெளியே லீக் ஆகாமல் வேகும்போது சூப்பராக வந்துருந்ததுங்க. டேஸ்ட் எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு.
என்ன ஒன்று, நம்ம பண்ண ப்ராசஸ் தாங்க தப்பாக போயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் கொழுக்கட்டைலாம் கற்றுக்கிறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் தான் வந்து கொழுக்கட்டைலாம் கற்றுக்கிட்டேனே செய்யறதுக்கு. அத்தை தான் எனக்கு வந்து ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்தாங்க அப்படின்ட்டு ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதுவுமே நான் அத்தைக்கிட்ட இருந்து எல்லாமே கற்றுக்கிறது தான். இந்த டைம் நானாக ஓனாக பண்ணது இப்படி ஆகிப்போச்சு. அவங்க சொன்ன ப்ராசஸ்லாம் செஞ்சுருந்தா சூப்பராக இருந்திருக்கும் போல். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் எல்லாமே இப்படி இருந்த கிச்சனை நல்லா நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேங்க. வச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா பொழுது ஆனதும் நல்லா மழை வந்துடுச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு இறப்பு மழைனாச்சும் இருக்கும்னு நினைக்கிறேன். சூப்பராக இருந்தது கிளைமேட்டுமே. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மழையை ரசிச்சுட்டு நம்ம வச்ச பாயாசம் இருக்குது பார்த்திங்களா, அதை சுட வச்சு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாயத்தை பாயசத்தெல்லாம் வந்து சுட வச்சு குடிச்சிட்டே இருந்தோங்க. கரெக்டாக அந்த ஜன்னல் ஓரம் உட்காந்துட்டு அந்த மழையை ரசிச்சுட்டே குடித்தோம். நல்லா எதமான காற்று, சூடான பாயசம் சூப்பராக இருந்தது. உங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் நாளை வரும் வீடியோவில் பார்க்கலாம். சிட்டா, பாய்.